சும்மா மேடையில் தனியாக ஒரு 4-5 பேர்த்த அங்கிட்டு உட்கார வச்சுட்டு மைக் எடுத்துக்கிட்டு இந்த ஓரத்தில் ஓடுறது, இந்த ஓரத்தில் ஓடியாடுறது, அப்புறம் நின்று பேசுகிறது, அப்புறம் பேப்பரை பார்த்து பேசுகிறது, பார்க்காம பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, தயவுசெய்து கைதட்டி ஏதாவது ஏடா குணம் பண்ணிடாதீங்க. இங்கே ஓடுறது ஒடியாடுறது இந்த மாதிரி ஒரு 42 நிமிஷம் எழுதி கொடுத்த பேச்சை எடுத்து பேசிக்கொண்டு பேசக்கூடிய அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. அதனால் நெஞ்சில் குடியிருப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அந்த இடத்தை விட்டு காலி செய்வார்கள். தந்தை பெரியார் ஜாதிய ஒடுக்குமுறையை அடக்குவதற்காக அதன் எதிர்குறியீடாக திராவிடம் என்கிற சொல்லை உருவாக்கினார். ஆனால் இன்னைக்கு தமிழ்தாய் வாழ்த்துல திராவிடனல் திருநாடுங்கிற வார்த்தை வாக்கியத்தை மட்டும் கட் பண்ணிட்டு பாடியிருக்காங்க பாருங்க. ஒரு குழந்தை பாம்பை பிடிச்சி விளையாடுமா? அவர் விளையாடுவாங்களாம். ஐயா ப்ரோ, குழந்தை பாம்பை பிடிச்சி விளையாண்டா பாம்பு போட்டுச்சுன்னா வாயில நுரதான், பார்த்துக்குங்க. குழந்தை பேசுகிறதே முதல்ல பிறந்தோன்ன பேசாது, நடக்காது. ஒரு குழந்தை நடந்து போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படும். நடவண்டி வச்சு நடந்து, செவுத்தை பிடிச்சி நடந்து, அப்பா அம்மா கையை பிடிச்சி நடந்து, அம்மா ஆ அப்பா பாட்டி ஆ தாத்தா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு கேட்டு ரசித்து அந்த குழந்தை ஓடுறதை பார்த்து பேசுகிறத பார்த்து ஒரு குழந்தை வளர்றதுக்கே இவ்வளவு நாள் ஆகுது. ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கி 2 வருஷத்தில் ஆட்சியை பிடிக்கணும்னா என்ன நக்கலா? என்று திமுக என்ற அந்த நெருப்பு பந்தத்தின் அதை வீழ்த்தனும் நினைத்த வெட்டில் பூச்சிகள் எல்லாம் இன்று திமுக என்ற ஜோதியிலே ஐக்கியமாய் பல பேர் கிடக்கிறார்கள். யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல வருத்தப்படுவாங்க. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு, எங்களை பற்றி மேடையிலே எதிர்த்து பேசாமல் விட்டுவிட்டார், அதனால் நாங்கள் மிகவும் நன்றாக ஆட்சி செய்திருக்கிறோம் என்று பொருள். ஐயா, உங்களை பற்றி ஏன் பேசலைன்னா உங்களை ஒரு மனுஷனாவே மதிக்கலைன்னு அர்த்தம். நீங்கள் இருக்கீங்களா இல்லையாங்கிறதே அந்த குறுப்புகளுக்கு ஞாபகம் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஏதோ பெருமையாக பேசிட்டாங்கன்னு பீதிக்கிட்டு தெரியாதீங்க. லப்பர் பந்தில் சிக்ஸர் அடிப்பவர்களை பார்த்து, கைதட்டுபவர்களை பார்த்து நாங்கள் எல்லாம் பயப்பட மாட்டோம். எங்கள் துணை முதலமைச்சர் களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். களத்தில் இறங்கி IPL ஆடுறாரு, களத்தில் இறங்கி மேட்ச் ஆடுறாரு. ஆனால் ரப்பர் பந்தை வைத்துக்கொண்டு சிக்ஸர் அடிக்கின்ற அந்த டுபாக்கூறுகளை பார்த்து நாங்கள் எப்பொழுதும் அஞ்ச போவதில்லை. சும்மா மேடையில் தனியாக ஒரு 4-5 பேர்த்த அங்கிட்டு உட்கார வச்சுட்டு Mic எடுத்துக்கிட்டு இந்த ஓரத்தில் ஓடுறது, இந்த ஓரத்தில் ஓடியாடுறது, அப்புறம் நின்று பேசுகிறது, அப்புறம் பேப்பரை பார்த்து பேசுகிறது, பார்க்காம பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, தயவுசெய்து கைதட்டி ஏதாவது ஏடா கூடம் பண்ணிடாதீங்க. இங்கே ஓடுறது ஒடியாடுறது, இந்த மாதிரி ஒரு 42 நிமிஷம் எழுதி கொடுத்த பேச்சை எடுத்து பேசிக்கொண்டு பேசக்கூடிய அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இளைஞர்களை மேடையிலே அமர வைத்து அமைச்சரும் மேயரும் கீழே அமர்ந்து அவர்களுடைய பேச்சை கைதட்டி ரசிக்கிறார்களே, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இதுக்கு வந்து தலைப்பு எவ்வளோ அழகாக தேர்ந்தெடுத்திருக்காரு பாருங்க. அந்த வார்த்தை எவ்வளவு அற்புதமான வார்த்தை தெரியுமா? என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் ஒவ்வொரு மேடையிலும் கோடிக்கணக்கான தொண்டர்களின் பரவசத்துக்கு நடுவிலே உச்சரித்த வார்த்தை தான் அந்த வார்த்தை. என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். அதில் கட்டுமரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்? இப்படி கூட அவர் பேசியிருக்கலாம். நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் படகாகத்தான் மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம்னு சொல்லியிருக்கலாம். ஏன் படகுங்கிறத விட்டுட்டு கட்டுமரம்னு சொன்னார்னா, படகு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஓட்டையாயிருச்சுன்னா அதுக்குள்ளே தண்ணி வந்து படகும் மூழ்கிறோம். படகை திருப்பி போட்டோம்னா படகும் உள்ளே போயிடும். ஆனால் கட்டுமரம் எந்த பக்கம் திருப்பி போட்டாலும் அது மக்களை ஏற்றிக்கொண்டு செல்லும். இது எதுக்காக தலைவர் கட்டுமரம்னு சொன்னார்னா, ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணியே மகேசன் பணி என்று செய்யக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த என் உயிரினும் மேலானங்கிற வார்த்தை, அடரடரடா. சில பேர் சில வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை அப்படிம்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க. நம் தமிழக முதல்வர் அவர்கள் பதவியேற்பு விழாவிலே சொன்ன அந்த ஒரு வாக்கியம் இந்திய மாநிலங்கள் அனைத்திலும் எதிரொலித்து இன்று தமிழகத்தில் பின்பற்றப்படும் திராவிட மாடல் இந்திய மாநிலங்களுக்கே மாடலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை எது என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான். அந்த வார்த்தை என் உயிரினும் மேலானங்கிற வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தை. சில பேர் இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டில் பயன்படுத்தின வார்த்தை அது. நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும் நிலைமை என்னவென்று தெரியுமா, கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா, என் கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா? கண்ணில் குடியிருக்கும் காதலிக்கு நான் இருக்கும் கவனம் என்னவென்று தெரியுமா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும் நிலைமை என்னவென்று தெரியுமான். பட்டுக்கோட்டை வந்து ஒரு காதலன் பாடுற மாதிரி எழுதுகிற வார்த்தை அது. நெஞ்சில் நிறைந்திருக்கும்னு எழுதியிருக்கலாம், நெஞ்சில் மகிழ்ந்திருக்கும்னு எழுதியிருக்கலாம், நெஞ்சில் வாழ்ந்திருக்கும்னு கூட எழுதியிருக்கலாம். ஏன் குடியிருக்கும்னு எழுதினார்னா, அவன் வாடகைக்கு கூட குடியிருப்பான், வந்துட்டு எப்போ வேணாலும் காலி பண்ணி போயிடுவேன். அதனால தான் நான் குடியிருக்குங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டேன்டா. அதனால் நெஞ்சில் குடியிருப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அந்த இடத்தை விட்டு காலி செய்வார்கள். ஆனால் உயிரோடு கலந்த உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் கொள்கையிலும் திராகத்திலும் வேதனையிலும் கட்சியோடு வாழ்ந்து உரம் போட்ட இயக்கம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திராவிடம் என்ற வார்த்தை எப்படி உருவான வார்த்தை அது. திராவிடம்ங்கிற வார்த்தையை கேட்டாலே சில பேர் மிரள்றான். அந்த திராவிடம் வரக்கூடிய அந்த வரியை நீக்கிட்டு தமிழ் தாய் வாழ்த்தை பாடுறாங்க. திராவிடம்ங்கிற வார்த்தை எங்கெங்கிருந்து உற்பத்தியான வார்த்தை தெரியுமா? திராவிடம்ங்கிற வார்த்தையை முத முதல்ல பயன்படுத்தியவர் என் தம்பி தமிழன் பிரசன்னாக்கு தெரியும். கிரீசன் என்ற ஒரு தமிழ் வரலாற்று ஆய்வாளர் தான் திராவிடம்ங்கிற வார்த்தையை முத முதல்ல பயன்படுத்தினார். அதுக்கடுத்து திராவிடம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியவர் தாயுமானவர். அவருடைய பாடலில் திராவிடம்ங்கிற சொல் வருகிறது. அதுக்கடுத்து திராவிட மொழி குடும்பம் என்று திராவிட மொழிகளை ஆய்வு செய்தவர் கால்டுவெல் என்ற ஒரு மேற்கத்திய அறிஞர் இங்கே வந்து தமிழ் மொழியையும் திராவிட மொழிகளையும் ஆய்வு செய்து ஒப்பிலக்கணம் என்ற ஒரு இலக்கண நூலை ஒரு வெளிநாட்டு அறிஞர் தமிழில் அந்த நூலை எழுதி திராவிட மொழி குடும்பம் என்பதை உருவாக்கியவர் கால்டுவெல். இந்த வரிசையில் ஏன் பெரியார் திராவிடம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் தெரியுமா? ஆரியம்ங்கிற வார்த்தைக்கு எதிர் சொல் தான் திராவிடம். அது ஒரு இனத்தை குறிக்கக்கூடிய சொல். அந்த திராவிடம்ங்கிற சொல் வந்து எங்கெங்கெல்லாம் வருது பார்த்துருப்பீங்க. பழைய தமிழ் திரைப்பட பாடல்களில் திராவிடம்ங்கிற வார்த்தை அத்தனை பாடல்களில் வரும். மாலையிட்ட மங்கைங்கிற படத்தில் டிஆர் மகாலிங்கம் பாடிட்டு வர்ற பாட்டே திராவிடம்ங்கிற வார்த்தையோடு வரும். எங்கள் திராவிட பொன்னாடே கலை வாழும் தென்னாடே, இயல் இசை நாடகம் அறம் பொருள் இன்பம் திகழும் செந்தமிழ்நாடு, எங்கள் திராவிட பொன்னாடே கலை வாழும் தென்னாடே.
இன்னொரு சிவகங்கை சீமைங்கிற படத்தில் SSR பாடிட்டு வருவார். வீரர்கள் வாழும் திராவிட நாட்டை வென்றவர் கிடையாது, வேலும் வாளும் தாங்கிய மறவர் வீழ்ந்ததும் கிடையாது. மன்னாதி மன்னன்ல எம்ஜிஆர் முதல்ல பாடிட்டு வர்ற கண்ணதாசன் பாட்டு, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு பாடிட்டு வர்றார். திராவிடம்ங்கிற வார்த்தையிலிருந்து தந்தை பெரியார் ஜாதிய ஒடுக்குமுறையை அடக்குவதற்காக அதன் எதிர்குறியீடாக திராவிடம்ங்கிற சொல்லை உருவாக்கினார். ஆனால் இன்னைக்கு தமிழ்தாய் வாழ்த்துல திராவிடனல் திருநாடுங்கிற வார்த்தை வாக்கியத்தை மட்டும் கட் பண்ணிட்டு பாடியிருக்காங்க பாருங்க. அந்த தமிழ்தாய் வாழ்த்தை என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் எப்படி உருவாக்கினார் தெரியுமா? அந்த தமிழ்தாய் வாழ்த்து என்ற பாடல் உருவான பிறகுதான் இந்திய குடியரசுத் தலைவர் தமிழ்தாய் வாழ்த்து என்று சொன்னவுடன் தமிழ்தாய்க்கு எழுந்து நிற்க இந்திய குடியரசுத் தலைவரை வைத்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரையே தமிழ்தாய் வாழ்த்துன்னு சொன்னோன்னே எந்திரிச்சு நிற்க வச்சார். அந்த தமிழ்தாய் வாழ்த்து உருவான வரலாறு மனோன்மணியம் சுந்தரமுரளி எழுதிய நீராரும் கடலுடுத்த என்ற பாடலில் அந்த பாடலை எம்.எஸ். விஸ்வநாதன் கொடுத்து மியூசிக் போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எம்.எஸ். விஸ்வநாதன் வெவ்வேறு டியூனில் மியூசிக் போட்டார். ஹம்சதுனி ராகத்தில் போட்டார். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெளிலொழுகும் சீராரும் வதனமென்ன. தலைவர் பார்த்தார், இதெல்லாம் கர்நாடக சங்கீதம் படித்தவங்க தாங்க பாட முடியும், இன்னும் கொஞ்சம் டியூனை எளிமையாக்குங்க. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெளிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் அப்படின்னு போட்டார். ரொம்ப ஒரு மாதிரி எளிமையாக இருக்கே, எல்லாரும் பாடுற மாதிரி ஒரு ராகத்தை தேர்ந்தெடுத்து அதில் போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எளிமையான ராகம் என்று நீங்களே சொல்லுங்கன்னா தலைவரே சொல்லியிருக்காரு. எல்லாரும் எளிமையாக பாடக்கூடிய ராகம் மோகன ராகம். அந்த மோகன ராகத்தில் தமிழ்தாய் வாழ்த்தை போடுங்கன்னு சொன்ன உடனே மோகன ராகம்ங்கிறது எளிமையான சுரங்களை உடையது. சரி க பத ச சாத பகரி ச, எளிமையான சுரங்கள். அதில் வர்ற திரைப்பட பாடல்கள்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கும் கேட்குறதுக்கு.
அதில் வந்த திரைப்பட பாடல் 1 2 சொன்னால் மோகன ராகம் எதுன்னு உங்களுக்கே தெரியும். இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கும் அங்கும் பறந்தன, மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான். கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல் சுவையும் சொல்லுதம்மா அப்படிங்கிற மோகன ராகத்தில் நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும், நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும், சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில், தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும். தேசிய கீதத்திலேயே ரவீந்திரநாத் தாகூர் திராவிடம்ங்கிற வார்த்தையை சேர்த்திருக்கார். பஞ்சாப சிந்து குஜராட்டம ராட்டா திராவிட உட்கல வங்கான்னு எழுதியிருக்காரு. அந்த வரியை நீக்கிட்டு தேசிய கீதம் பாட முடியுமா? தமிழ்தாய் வாழ்த்துனா உங்களுக்கு என்ன சுக்கு மிளகா அல்லது தொக்கா? எல்லா தமிழனும் எதிர்த்து நின்று திராவிடனல் திருநாடும் என்ற வார்த்தையை நீக்கிய அந்த செயலுக்கு வன்மையாக எல்லோரும் கண்டிப்பார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிங்கிறது சாதாரணமாக உருவானதில்லை. எனக்கு வந்து 25 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க டாக்டர். கரெக்டாக 25 நிமிஷத்தில் முடிச்சிருங்க ஐயா அப்படின்ட்டுருக்காங்க. அவங்களுடைய ஆணைக்கு நான் கட்டுப்படணும். அதனால் ஒரு கட்சிங்கிறது சாதாரணமாக உருவானதில்லை. இன்னைக்கு டாக்டருக்கு தெரியும், ஒரு குழந்தை பிறந்தோன்னே டக்குன்னு வளர்ந்து அப்பா அம்மாட்ட பேசுனதாக சரித்திரமே கிடையாது. இப்படி ஒரு குழந்தை உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறந்தோன்னே நேராக அவங்க அம்மாட்ட வந்து, அம்மா நல்லா இருக்கியா, எங்க யார் அப்பா யார், டே என்னடா பிறந்தோன்னே பேசுனேன், என்னடா பேய் பிறந்துட்டான் போல இருக்கு, இந்த ஒரு நிமிஷம் நான் கடையில் போய் மிட்டாய் வாங்கிட்டு வரேன்ட்டு பிறந்த குழந்தை இறங்கி நடந்து போனால் அந்த குடும்பம் சந்தோஷப்படுமா ஐயா? பிறந்த குழந்தை எடுத்தோன்னே நடந்து போனால் அந்த குடும்பம் சந்தோஷப்படுமா? நடந்து போனாலே பயப்படுறாங்க, பேசினாலே பயப்படுறான், பேய் பிறந்துருச்சுன்னு மிரள்றான். ஒரு குழந்தை பாம்பை பிடிச்சி விளையாடுமா? அவர் விளையாடுவாங்களாம். ஐயா ப்ரோ, குழந்தை பாம்பை பிடிச்சி விளாண்டா பாம்பு போட்டுச்சுன்னா வாயில நுரதான், பார்த்துக்குங்க. குழந்தை பேசுகிறதே முதல்ல பிறந்தோன்னே பேசாது, நடக்காது. ஒரு குழந்தை நடந்து போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நடவண்டி வச்சு நடந்து, செவுத்தை பிடிச்சி நடந்து, அப்பா அம்மா கையை பிடிச்சி நடந்து, அம்மா ஆ அப்பா பாட்டி ஆ தா தாத்தா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு கேட்டு ரசித்து அந்த குழந்தை ஓடுறதை பார்த்து பேசுகிறத பார்த்து ஒரு குழந்தை வளர்றதுக்கே இவ்வளவு நாள் ஆகுது.
ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கி 2 வருஷத்தில் ஆட்சியை பிடிக்கணும்னா என்ன நக்கலா? என்னங்கடா அது? டாக்டர் அம்மாவுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஒரு வியாதிக்கு வந்து ஒருத்தங்க கேட்குறாங்க மருந்து, 15 நாளைக்கு எழுதி கொடுக்குறீங்க. காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட்டு ஒன்று. இது வந்து பிஃபோர் மீல்ஸு, இது ஆஃப்டர் மீல்ஸ், சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின். 15 நாள் கண்டிப்பாக சாப்பிட்ணும். இடையில நின்றுச்சுங்கிறதுக்காக நிறுத்திடாதீங்க, 15 நாளும் சாப்பிட்ணும். ஒருத்தன் என்ன பண்ணிட்டேன், 15 மாத்திரையும் ஒரே நாளில் தின்னுபிட்டு வந்து வயிறு வீங்கி போய் படுத்து கிடக்கிறேன். ஏன்டா அப்படின்னா, டாக்டர் சீக்கிரம் சரியாகணும்ட்டு 15ஐயும் ஒரே நாள் சாப்பிட்டேன் டாக்டர். அறிவு இருக்காடா உனக்கு? படிப்படியாக குணமானும்டா, அதுக்கு பேர் தான்டா குணமாகிறது. படிப்படியான வளர்ச்சி தான் நிரந்தரமான வளர்ச்சி. எடுத்தொன்ன உருவாகின்ற வளர்ச்சி வரும், ஆனால் வந்த நேரத்திலே காணாமல் போய்விடும். அப்படி காணாமல் போனவர்கள் எத்தனையோ பேர். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நின்றவர்களை பார்த்து என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் திரைப்படத்தில் வசனம் எழுதினார். நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சியிலே, நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சியே, நீ விட்டில் பூச்சியாக நெருப்பிலே விழுந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீ இறந்து போவாய். அடுத்து உதாரணம், நெருப்போடு போர் தொடுக்க வந்த வெட்டில் பூச்சியே, கலிங்கத்து பரணியை மறைக்க வந்த காரிருளே, புறநானூற்றை மறைக்க வந்த புழுதிக்காற்றே, இன்று திமுக என்ற அந்த நெருப்பு பந்தத்தின் அதை வீழ்த்தனும் நினைத்த விட்டில் பூச்சிகள் எல்லாம் இன்று திமுக என்ற ஜோதியிலே ஐக்கியமாய் பல பேர் கிடக்கிறார்கள். யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல வருத்தப்படுவாங்க. சில விட்டில் பூச்சிகள் அந்த வெப்பத்துக்கு பயந்து அந்த பக்கம் உளுந்து தானா செத்து கிடக்குது. திமுகவை தீய சக்தி என்று சொன்ன அந்த குரூப்பெல்லாம் தீஞ்சு போன சக்தியாக இன்று இருக்கிற இடம் தெரியாமல் இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு, எங்களை பற்றி மேடையிலே எதிர்த்து பேசாமல் விட்டுவிட்டார், அதனால் நாங்கள் மிகவும் நன்றாக ஆட்சி செய்திருக்கிறோம் என்று பொருள். ஐயா, உங்களை பற்றி ஏன் பேசலைன்னா உங்களை ஒரு மனுஷனாவே மதிக்கலைன்னு அர்த்தம். நீங்கள் இருக்கீங்களா இல்லையாங்கிறதே அந்த குரூப்புகளுக்கு ஞாபகம் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஏதோ பெருமையாக பேசிட்டாங்கன்னு பீதிக்கிட்டு தெரியாதீங்க. அவரு சொல்கிறாரியா, திராவிட முன்னேற்ற கழகம் சரிந்து கொண்டிருக்கிறதுன்னு யார் யாரை பார்த்து சரிந்து கொண்டிருக்கிறதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவது. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய அடுத்த தலைமுறை எங்கள் துணை முதலமைச்சர், இளைய தலைவர் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த வருகை எப்படிப்பட்ட வருகை தெரியுமா? சும்மா சாதாரணமாக அல்ல. முரசொலி பத்திரிகையினுடைய நிர்வாக இயக்குநராக பொறுப்பு கொடுத்தார்கள். அதை மிக சிறப்பாக செய்து முரசொலியினுடைய பவள விழாவை வெற்றிகரமாக இந்தியாவின் அனைத்து பத்திரிகை ஆசிரியர்களையும் வைத்து நடத்தி காட்டினார். ஒரு செயலை கொடுத்தோன்னா அதை திறமையாக நடத்தி காட்டணும், அப்போ தான் அடுத்த பொறுப்பு அவருக்கு கிடைக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் சட்டப்பேரவை தேர்தலில் நிற்கலாமா வேண்டாமா என்று இறுதியாக முடிவெடுத்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அருமை சகோதரர் உதயநிதி அப்பொழுது பொறுப்பேற்று அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை எப்படி தெரியுமா பயன்படுத்தினார்? கழிப்பறைகளுக்குள்ள போய் மக்கள் எப்படி அந்த கழிப்பறைகளை பயன்படுத்துகிறார்கள் என்பதை அந்த இடத்துக்கே போய் அந்த கழிப்பறைகளை முதலில் சுத்தம் செய்து கழிவுநீர் வாய்க்கால்களை சீர் செய்து அந்த தொகுதியை இன்று தமிழகத்தின் மாடல் தொகுதியாக உருவாக்கி காட்டியிருந்தார். அதை பார்த்த பிறகு அவருக்கு அமைச்சர் பொறுப்பு, விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் சிறப்பு செயலாக்க திட்டத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று அந்த பொறுப்புக்கு பிறகு இப்பொழுது அந்த பொறுப்பையும் சிறப்பாக செய்து கேலோ இந்தியா என்ற விளையாட்டு போட்டியையும் கார் பந்தயத்தை மிக வெற்றிகரமாக நடத்தி செஸ் போட்டியையும் வெற்றிகரமாக நடத்தி அந்த செயலாற்றலை பார்த்து இன்று துணை முதலமைச்சராக இன்று அவர் உருவாகி இருக்கிறார் என்றால் படிப்படியான வளர்ச்சி. அவர் ஐபிஎல்லையும் இன்டர்நேஷ்னல் மேட்ச்லையும் ஆடிக்கிட்டு இருக்காரு. இப்போ யார்? நம்ம துணை முதலமைச்சர். வெளியில் சின்ன பிள்ளைகள்லாம் சேர்ந்து லப்பர் பந்தில் சிக்ஸர் அடிப்பவர்களை பார்த்து, கைதட்டுபவர்களை பார்த்து நாங்கள் எல்லாம் பயப்பட மாட்டோம். எங்கள் துணை முதலமைச்சர் களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். களத்தில் இறங்கி ஐபிஎல் ஆடுறாரு, களத்தில் இறங்கி மேட்ச் ஆடுறாரு. ஆனால் ரப்பர் பந்தை வைத்துக்கொண்டு சிக்ஸர் அடிக்கின்ற அந்த டுபாக்கூறுகளை பார்த்து நாங்கள் எப்பொழுதும் அஞ்ச போவதில்லை. திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளரே இதற்கு பதில் சொல்லிவிட்டாரே என்று அவர்களெல்லாம் நினைக்கலாம். ஆனால் இதற்கு ஏன் பதில் சொல்கிறோம் என்று சொன்னால், எங்கள் திராவிட மாடல் ஆட்சியை சீண்டி இருக்கிறீர்கள், அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு கொள்கை பரப்பு செயலாளர் என்ற எங்களுடைய கடமை. படிப்படியான வளர்ச்சி தாயா நிரந்தர வளர்ச்சி. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். வெயிட்டு குறையணும்னு நம்ம டாக்டர் யாழினி மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து, ஒரு ஐயா வெயிட்டு குறையணுங்க, ரொம்ப உடம்பு பெருசாகி போச்சு, டாக்டர் அம்மா எழுதி கொடுத்துருக்காங்க மருந்து, 60 நாள் தொடர்ந்து சாப்பிட்ணும், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மாத்திரை அப்படின்ட்டு 12 மணி நேரம், காலையில் 6 மணிக்குலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மாத்திரை 60 நாள் சாப்பிட்ணும். சரிங்க டாக்டர் அம்மா அப்படின்ட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. இவன் போய் ஒன்று ஒன்று ஒரு மணி நேரம் யோசித்து யோசித்து எப்படா ஞாபகம் வச்சு போடுறதுன்னு அலாரம் வச்சு போட்டு பார்த்தேன். ஒன்றும் முடியல. ஒரு நாளைக்கு 10 10 மாத்திரையாக 6 நாளில் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 15-20 நாள் ஆகிப்போச்சு. 60 நாள் கழிச்சு அந்த அம்மா அந்த வெயிட்டு குறையணும்னு சொன்ன அந்த நோயாளியோட மனைவி டாக்டரை பார்க்க வந்திருக்கு. 60 நாள் கழித்து வந்திருக்கீங்க, எங்கே உங்கள் வீட்டுக்காரரு வெயிட்டு குறைஞ்சிட்டாரா? இல்லைங்க, அவரை தான் தூக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. என்னன்னு பார்த்தா இடுப்பில் ஒரு குழந்தை. யாருன்னா என்ன மீச வச்சுருக்கு இந்த குழந்தை? அவர் தாங்க எங்கள் வீட்டுக்காரரு. 60 நாள் சாப்பிட வேண்டிய மாத்திரையை 3 நாளில் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு, திடீர்னு அப்படியே சுருங்கிட்டாரு அப்படின்னு. 3 நாட்களில் வெயிட்டு குறையிற மாத்திரையை சாப்பிட்டு சுருங்கி போன குழந்தையை போல என்று படிப்படியான வளர்ச்சியை இந்த நாட்டுக்கு உருவாக்கி தந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எங்கள் திராவிட மாடல் நாயகருடைய அந்த வழித்தோன்றலாக இன்று வந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி உதயநிதி இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு இந்தியன் லீடராக இன்னைக்கு பிரகாசமாக இருக்காருன்னு சொன்னால், அவர் மூட நம்பிக்கையையும் ஜாதிய ஒடுக்குமுறையும் எதிர்த்து பேசிய அந்த ஒரு பேச்சு இந்தியா முழுவதும் அவருக்கு மிகப்பெரிய பேரை வாங்கி இந்திய அரசியல் தலைவர்களில் ஒருவராக இன்று நம் துணை முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய துணிச்சலும் அந்த பெரியாருடைய கொள்கையும் பேசக்கூடிய அந்த ஆற்றலும் தான் காரணம். அதனால் அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க ஒரு திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கொடி இருக்கே, கருப்பு சிவப்பு கொடி, ஆஹா, அந்த கொடியினுடைய அந்த மப்ளரை தோலில் போட்டு நாங்கள்லாம் பேசும் பொழுது எவ்வளோ பெரிய கம்பீரம் இருக்கும். அந்த கருப்பு சிவப்பு கொடியினுடைய வரலாறு எப்படி உருவாச்சு தெரியுமா? கருப்பு நிறம் என்பது எதிர்ப்பின் நிறம், சிவப்பு என்பது புரட்சியின் நிறம். ஒரு ஜாதிய ஒடுக்குமுறையையும் மக்களினுடைய அடக்குமுறையையும் எதிர்க்கக்கூடிய கருப்பையும் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் புரட்சியான சிவப்பையும் ஒன்றாக இணைத்திருக்கக்கூடிய கொடிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருப்பு சிவப்பு கொடி. ஏதோ ஒரு ஆள் மஞ்சப்பையில் அக்கில்ல வச்சுட்டு வந்து அந்த மஞ்சப்பையை ஓப்பன் பண்ணி ஒரு கொடி எடுத்து ஏற்றப்பட்ட கொடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி அல்ல. கருப்பு நிறத்தை பார்த்து விரலை கீறி அதனுடைய இரத்தத்தை நடுவிலே தோய்த்து தன்னுடைய இரத்தத்தால் சிவப்பு நிறத்தை உருவாக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஒரு தலைவனின் இரத்தத்தால் உருவாக்கப்பட்ட கொடி எங்க மஞ்சப்பையில வெத்தலாக்கு மாதிரி கொண்டு வந்து ஒரு கொடியை கொண்டு வந்து திடீர்னு ஏற்றப்பட்ட கொடி நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லப்பா, அதனால் நீங்கள் யாரும் கைதட்டி என்னை வேறு மேட்ருக்கு கொண்டு போயிடாதீங்க. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் இரத்தத்தால் உருவாக்கப்பட்ட கொடியை பெற்றது. இதுவரை கொடியையும் சின்னத்தையும் மாற்றாத ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட பவள விழா காணும் இயக்கத்தில் இந்த இயக்கம் 2026இல் எங்கள் தலைவர் சொன்னது போல 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று நாங்கள் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியை நிலைநிறுத்துவோம். அதற்கு எங்களுடைய இளம் பேச்சாளர்கள் மட்டுமல்ல, நான் அந்த 192 பேச்சாளர்களில் ஒரு 60 பேச்சாளர்களை நானே பேர் எழுதி ஃபோன் நம்பர் எழுதி கையில் வச்சுருக்கேன். அவர்களை அன்பகத்தில் எங்கள் துணை முதலமைச்சரினுடைய உத்தரவை பெற்று நான் அவர்களை எங்களுடைய மேடையிலே அவர்களை பயன்படுத்தி அவர்களுடைய திறமையை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு என்னால் முடிந்த அனைத்து பணிகளையும் செய்வேன் என்று சொல்லி, ஏதோ முதல் 3 இடங்களை பெற்றவர்கள் மட்டும் சிறந்த பேச்சாளர்கள் அல்ல. மோகநிதியை விட, சிவரஞ்சனியை விட, வியானி விஸ்வாவை விட 1000 சிறந்த பேச்சாளர்கள் எங்கள் கழகத்தினால் இன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் நாளைக்கு போர்க்குரலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளிலே ஒலிப்பார்கள் என்று சொல்லி இன்று எங்கள் முன்னால் பேசிய அருமை தம்பி தினேஷ் மாறன் உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, எங்கள் உயிரினும் மேலான மாணவ செல்வங்களுக்கு என் வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.